இந்த chutney நீங்கள் அரைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இட்லி, தோசை, ரைஸ் மூணுத்துக்குமே யூஸ் ஆகும். இட்லிக்கு சுட சுட வச்சிங்க அப்படின்னா சூப்பராக எத்தனை இட்லி சாப்பிடுவாங்கன்னே தெரியாது, அந்தளவுக்கு காலியாகும். ஒரு சூப்பரான chutney ரெசிபி. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. இதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை ஆன் பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பரான கொத்தமல்லி pudina chutney kongu ஸ்டைல் எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? இந்த chutney செய்யறதுக்கு 2 கைப்பிடி புதினாவும் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தலையும் எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதும் உளுத்தம்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூடவே கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த chutney க்கு மல்லியும் ஆட் பண்ணிக்கலாம். வர கொத்தமல்லி அதே மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்திங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம இது நல்லா வறுத்துக்கலாம். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற மாதிரி வறுத்துட்டு கூட கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் வந்து எப்போவுமே காஞ்ச மிளகாய் பச்சை மிளகாவும் மிக்ஸ் பண்ணி சேர்த்தோம் அப்படின்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு காரம் தேவைப்பட்ட மாதிரி நீங்கள் மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு இது வந்து நம்ம வேறு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம். ஸோ இது கூட நீங்கள் வர கொத்தமல்லி சேர்த்து வறுத்தீங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், அப்படியும் சேர்க்கலாம். ஸோ இப்போ வந்து வேறு பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதே எண்ணெயில் வெங்காயம் தக்காளி வணக்க போகிறோம். ஸோ இது வந்து நல்லா கெட்டியாக அரைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ரைஸ்க்கு சூப்பராக இருக்கும். இட்லி சுட சுட இந்த chutney வச்சு கொடுத்தா எத்தனை இட்லி போகுதுன்னே தெரியாது, அந்த அளவுக்கு வந்துட்டு டேஸ்ட்டான ஒரு chutney இது. இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா அதே இதில் சேர்த்து நல்லா வதக்கிட்டோம். கூட தக்காளியும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் லைட்டாக வந்து ஷைனிங்காக மாறும்போது தக்காளியும் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போது தக்காளி லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து கொத்தமல்லி தழைகள் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழைகளை 1க்கு 2 நல்லா நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட புதினா தழைகளும் சேர்த்துக்கலாம். புதினா வந்து நல்லா உங்களுக்கு வேகணும், ஏன்னா அந்த பச்சை வாசனை இருந்தால் சில பேருக்கு பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் நல்லா வந்துட்டு வேகிற அளவுக்கு புதினா சேர்த்துக்கலாம். காரம் கம்மியாக இருக்கும் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணதுனால எக்ஸ்ட்ரா 2 க்ரீன் சில்லி ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது கூட மல்லி அண்ட் தேங்காய் சேர்க்கலாம். அது ரெண்டுமே நான் இந்த தடவை அவாய்ட் பண்ணியிருக்கேன். மல்லியும் தேங்காவும் சேர்த்து செஞ்சிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். பட் வந்துட்டு நான் வந்து அதை அவாய்ட் பண்ணிட்டேன். புளி வந்து தேவையான அளவு ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு வறுத்து வச்ச பருப்பையும் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டதுக்கப்புறம் கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் இட்லி தோசையாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. சாப்பாட்டுக்கு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நல்லா கெட்டியாக அரைச்சிக்கோங்க. ஸோ துவையல் மாதிரி இருக்கும், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணுற சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நீங்கள் தேங்காய் சேர்த்து அரைச்சிக்கலாம். தேங்காவையும் ஒரு வதக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு அரைச்சிக்கலாம். நான் வந்துட்டு 2-3 நாள் வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் தேங்காய் சேர்க்காம இருக்கலாம். நீங்கள் சப்போஸ் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் தேங்காய் சேர்த்துக்கோங்க, அதுவும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உங்கள் ஊரில் இந்த chutney நீங்கள் எப்படி அரைப்பீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உணவே மருந்து, மருந்தே உணவு, அதுவே நம் பாரம்பரியம். Thanks for வாட்சிங் this video.